ஒரு வீட்டில் நாய்க்குட்டி ஒன்றை எடுத்து வளர்த்து வராங்க. அந்த நாய்க்குட்டி காகத்தோட நட்பா இருக்குது. ஒரு நாள் காகம் மிகவும் கவலையோடு அமர்ந்திருந்துச்சு. இதை கண்ட நாய்க்குட்டி காகத்திடம் சென்று, என்ன காக்கையாரே, ஏன் ஒன்னும் பேசாம வருத்தமா இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குது. அதுக்கு காகம், மனிதர்கள் மற்ற பறவைகளை அன்போடு வளர்க்குறாங்க, அவர்களின் செயல்களை பாராட்டுறாங்க, ஆனா என்ன மட்டும் வெறுத்து கல்லால எறிந்து துரத்துறாங்களே ஏன் அப்படின்னு கேக்குது காகம். இதற்கு காரணம் உங்கள் தீய குணங்கள் தான். இதை நீங்கள் இல்லாது செய்தால் உங்களையும் அன்பாக நடத்துவார்கள் அப்படிங்குது நாய்க்குட்டி. அப்படி என்ன என்கிட்ட தீய குணம் உள்ளது? கடமை, சுத்தம், இப்படி பல நல்ல குணங்களில் நாங்களும் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லுது காகம். உண்மைதான் என்றது நாய்க்குட்டி. பகிர்ந்துண்ணும் பண்பை கற்றுத்தந்ததும் நாங்கள் தான் என்று பெருமையோடு சொல்லுது காகம். ஆமாம், அது கூட உண்மைதான் அப்படின்னு மறுபடியும் சொல்லுது நாய்க்குட்டி. இப்படி நல்ல குணங்கள் எம்மிடம் இருந்தும் மற்ற பறவைகளுக்கு உள்ள மதிப்பு எங்களுக்கு இல்லையே ஏன்? குயில் கூவும் போது அதனுடைய இனிமையை ரசிக்கிறாங்க, மயில் ஆடும்போது அதை ரசித்து பாராட்டுறாங்க, கிளியை கூண்டில் வளர்த்து பேச கத்துக் கொடுக்குறாங்க. ஆனா எவ்வளவோ நல்ல குணங்கள் இருந்தும் எம்மிடத்தை கண்டாலே துரத்துறாங்களே ஏன் அப்படின்னு மீண்டும் காகம் கேக்குது. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன். உங்களிடம் எவ்வளவு நல்ல குணங்கள் இருந்தாலும் உங்களிடம் இருக்கும் சில தீய குணங்களால் தான் மனிதர்கள் உங்களை வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுது நாய்க்குட்டி. அப்படி என்ன தீய குணங்கள் அப்படின்னு கேக்குது காகம். திருடுதல், ஏமாற்றுதல் அப்படின்னு நாய்க்குட்டி சொல்லுது. காகம் வெட்கி தலைகுனியுதுங்க. இதுல இருந்து நாம கத்துக்கக்கூடிய விஷயம் என்னதுங்க? ஒருவர்கிட்ட எவ்வளவுதான் நல்ல பண்புகள் இருந்தாலும் அவருடைய சின்ன சிறு சிறு தீய பழக்கங்கள் அவர்களுடைய ஒட்டுமொத்த நற்பண்புகளையும் இழக்க செய்திடும் இல்லைங்களா? மற்றவர்கள் முன்னாடி அந்த தீய பண்புகளை வந்து முன்னாடி நிற்கும். இந்த விஷயம் தாங்க நம்ம இந்த கதை மூலமா தெரிஞ்சுக்கக்கூடிய நீதி.